அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. அல்லாஹு சுப்ஹானத்தாலா மனிதர்கள் நேர்வழி பெறுவதற்காக தான் அல் குரானையே இறக்கினான். நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே இந்த குரானில் இருக்குது. நம்மளுடைய கவலைகள் நீங்கவும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கவும், சோதனைகள் நீங்கவும், கடன் பிரச்சனைகள் நீங்கவும், வருமானம் பெருகவும், நல்ல வேலை நமக்கு கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நமக்கு நல்ல குழந்தை சாலிகான குழந்தைகள் உண்டாகணும், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் வந்து நமக்கு குரான்லேயே இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய சூறாக்கள் இருக்குது, நிறைய துவாக்கள் இருக்குது. நம்ம அதில் வந்து நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து அந்தந்த ஆயத்துக்களை அந்தந்த சூறாக்களை நம்ம ஓதி வந்தாலே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நம்மளுக்கு நீங்கிவிடும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு குரான்லேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய துவாக்கள் இந்த குரானில் அடங்கியிருக்கு, நிறைய சூறாக்கள் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு சூறாக்களுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, நமக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆயத்து இருக்குது. அந்த ஆயத்தை நம்ம எடுத்து ஓதுனாலே நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணுமா, அதுக்குமே குரானில் ஒரு ஆயத்து இருக்குது, சிறப்பான ஆயத்து. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி வந்த ஒரு துவா. இந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஆயத்துக்களை கண்டுபிடிச்சி நம்ம ஓதுனாலே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடும். அதே போல் குரானில் பார்த்திங்கன்னா நிறைய சூறாக்களும் இருக்குது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய வறுமையெலாம் நீங்கணுமா, அதுக்குமே குரானில் sura இருக்குது. sura வாக்கியா ஓதுனா நம்மளுடைய வறுமைகள் அனைத்தும் நீங்கும். அதே போல் அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்தணுமா, அதுக்குமே sura இருக்குது. sura அர் ரஹ்மான். இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். குரானில் இருக்கிற ஒவ்வொரு ஆயத்துக்களுக்கும் ஒவ்வொரு சூறாக்களுக்குமே வந்து ஒவ்வொரு சிறப்புகள், தனிப்பட்ட சிறப்புகள் இருக்குது. நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து அந்தந்த ஆயத்துக்களை அந்தந்த சூறாக்களை ஓதி வந்தாலே நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் கவலைகளும் நம்மளை விட்டு நீங்கிடும். இப்போ நாம் ஒரு சிறப்பான சூறாவை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சூறாவை வந்து நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை நம்மளை ஏற்பட்டாலும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சு நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பான sura. இந்த சூறாவை நம்ம ஓதி வருவதனால நமக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள் கிடைக்கும், நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டாலும் இந்த ஒரு சூறாவை வந்து நீங்கள் தினமும் ஓதிவாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு ஓதிவாங்க. அல்லாஹ் நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், அவன் என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதிவாங்க. அதே போல் இதனுடைய பலனும் அப்படி தான். இந்த ஒரு சூறாவோட பொருளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு sura. இந்த சூறாவை ஓதுவதனால நமக்கு நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும், நமக்கு உயர்ந்த பதவிகளும் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும், ரொம்ப நான் இனி வாழவே நமக்கு பிடிக்கலை, இந்த உலகத்தில் இனி வாழவே என்னால் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட இந்த ஒரு சூறாவை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு, என்னை படைத்த ரப்பு, என்னை படைத்த இறைவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையோட அல்லாஹுடைய உதவி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான், அல்லாஹ் நிச்சயமாக என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். நமக்கு உயர்ந்த பதவிகளையும் அல்லாஹ் தாலா நிச்சயமாக நமக்கு கொடுப்பான். நம்ம இந்த உலகத்தில் கண்ணியமாக வாழ நம்ம உயர்ந்த பதவிகளை அல்லாஹ் தாலா நமக்கு நிச்சயமாக கொடுப்பான். அந்த ஒரு சிறப்பான sura என்னன்னா அல் குரானில் தொண்ணூற்றி மூணாவது sura sura duha. இந்த சூறாவை ஃபஜருடைய நேரத்துலையும் இஷாவுடைய நேரத்துலையும் நீங்கள் தினமும் தொடர்ச்சியாக ஓதிவாங்க. இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதிவாங்க. இன்று வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு, இன்று மகரிபில் கூட நீங்கள் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓத ஆரம்பிக்கலாம். இந்த சூறாவை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், எவ்வளோ பெரிய சோதனைகள் நமக்கு இருந்தாலும் அவை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நீக்கிடுவான். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான sura இது. இன்று வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ராவு ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்குலேன்னு கூட நீங்கள் இந்த sura ஓதி வரலாம். வெள்ளிக்கிழமை ராவு மட்டும்தான் ஓதணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இந்த ஒரு சூறாவை நம்மளுடைய வாழ்க்கையில் வளமையாக நம்ம ஓத பழகிக்கணும். இந்த ஒரு சூறாவோட பொருளை பாருங்கள். பொருளை பார்த்தா உங்களுக்கே புரியும், அவ்வளோ ஒரு சிறப்பான sura. முற்பகல் மீது சத்தியமாக, ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. மேலும் பிந்தியது முந்தியதை விட உமக்கு மேலானதாகும். இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான். இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான். அப்பொழுது நீர் திருப்தியடைவீர். நபியே, அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா? இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர், யாசிப்போரை விரட்டாதீர். மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. இந்த ஒரு சூறாவோட பொருளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு sura. உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்முடைய இறைவன் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்போது நீர் திருப்தி அடைவீர். நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், தாங்க முடியாத சோதனைகள் வந்தாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு சூறாவை நினைவில் வச்சு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஒரு சூறாவை ஓதிவாங்க. என்னை படைத்த இறைவன் என்னை கைவிட மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நமக்கு உயர்ந்த பதவிகளை கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க, நிறைய பேர் இந்த அமல்களை பின்பற்றுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹான தஆலா நம்ம அனைவருடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி நம்ம அனைவருக்கும் செல்வங்களையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் உயர்ந்த பதவிகளையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் சொல்லுங்க. நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் எதுன்னே நமக்கு தெரியாது. அது இந்த நேரமாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஆமீன் சொல்கிற இந்த நேரமாக கூட இருக்கலாம். இந்த நேரத்தில் கூட அல்லாஹு தஆலா நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.